iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது iVins தமிழின் இன்றைய செய்தி தொகுப்பு. ஐரோப்பிய நாடொன்றில் தொழில் இலங்கையர்களுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வாய்ப்பு. அதாவது இத்தாலி நாட்டிலே ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அல்லாத புலம்பெயர்ந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கிற ஒரு வாய்ப்பு, அதாவது இலங்கையர்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இத்தாலியில் வந்து ஐந்து லட்சம் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அல்லாத புலம்பெயர் தொழிலாளர்களை பணிக்கு அமர்த்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. கடுமையான தொழிலாளர் பற்றாக்குறையால் இத்தாலி தவித்து வருகிறது. இந்த நிலையில வந்து மூன்று ஆண்டு கால அடிப்படையில் வெளிநாட்டவர்களை உள்ளீர்க்க நடவடிக்கை எடுத்து வருகிறது. அந்த நாட்டின் பொருளாதாரத்தை மாற்றும் நோக்கில் புதிய இடப்பெயர்வு கொள்கையை வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் பெருமளவான இலங்கையர்கள் பயன்பெற முடியும் என்று கூறப்படுகிறது. வளர்மதி சனசமூக நிலையத்தின் வெளிநாட்டு கிளையின் நிர்வாக தெரிவு. மட்டுவில் தெற்கு வளர்மதி சனசமூக நிலையத்தின் கனடா கிளையின் கோடைக்கால ஒன்று கூடலும் பொதுக்கூட்டமும் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நேற்றைய தினம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த நிகழ்வில் புதிய நிர்வாக தெரிவு நடைபெற்றிருக்கிறது. அதில் ஐந்து பேர் பதவி நிலைகளில் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். தலைவராக தில்லைநாதன் சமேதன், செயலாளராக சுந்தரலிங்கம் செந்தூரன், பொருளாளராக முத்துராஜா அஜந்துரன், உபத்தலைவராக போ அரிமர்த்தன், உப செயலாளராக சி திவாகர் என்பவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். மட்டுவில் தெற்கின் அபிவிருத்தியிலும் மட்டுவில் தெற்கு வளர்மதி சனசமூக நிலைய அபிவிருத்தியிலும் தென்மராட்சி மக்களின் பிரதேச அபிவிருத்தியிலும் மட்டுவில் தெற்கு வளர்மதி சனசமூக நிலைய கனடா கிளையின் பங்களிப்பு மிகவும் காத்திரமானது. இவர்களுக்கு iVins Tamil இணையதளமும் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கிறது. செம்மணியில் பின்னி பிணைந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள். செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் ஏழாம் நாள் பணிகள் இன்றைய தினம் திங்கட்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. அதன்போது நாலு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. நாலு எலும்புக்கூட்டு தொகுதிகள் பின்னி பிணைந்து குழப்பகரமான ஒரு நிலையில் காணப்பட்டதாக, அதனால அவற்றை எடுப்பதில் அகழ்வு பணியாளர்கள் அகழ்வு பணிகளில் ஈடுபட்டவர்கள் பெரும் சவால்களை எதிர்கொண்டதாகவும் தெரிகின்றது. ஒன்றோடு ஒன்று பிணைந்த நிலையில் எலும்புக்கூடுகள், அதுவும் சிறுவர்களுடைய எலும்புக்கூடுகள் உட்பட முப்பதுக்கு மேற்பட்ட எலும்புக்கூடுகளை அகழ்ந்தெடுத்திருக்கிறார்கள். அநேகமானவை சிறுவர்களுடைய எலும்புக்கூடுகளாக இருக்கிறது. நேற்றைய தினம் புத்தகப்பை, அதன் கீழிருந்த பொம்மை, கண்ணாடி வளையல், இப்படி உயிரற்ற பொருட்கள் சாட்சியாக எழுந்து நிற்கிற அந்த ஒரு கோரமான நிலையை, அது ஒரு மிக அவலமான ஒரு நிலையை நாங்கள் அந்த செம்மணி புதைகுழியிலிருந்து நாளும் தோண்ட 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 அந்த வெளிப்படுகின்ற அந்த பொருட்கள் வந்து உலகத்துக்கு சாட்சியாக நிற்கிறது. ஆனால் அந்த பொருட்கள் வந்து உயிரற்ற பொருட்களாக இருக்கிறது. செம்மணி மனித புதைகுழியில அதை தோண்ட தொடங்கிய நாளிலிருந்து உண்மையில் எத்தனையோ மனங்கள் எங்களுடைய பிள்ளையோ எங்களுடைய பிள்ளையுமோ எங்களுடைய பிள்ளையுமோ என்று அன்றாட நாட்களை இந்த செம்மணி அந்த புதைகுழியிலிருந்து வருகின்ற அந்த எண்பு கூடுகள் தங்களுடைய பிள்ளைகளுடையதா என்று ஏங்கிக் கொண்டும் தவித்து கொண்டும் இருக்கின்ற ஒரு நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தெற்கிலிருந்து செம்மணி மனித புதைகுழியின் அவலத்திற்கு அரசாங்கம் தீர்வு கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு குரல் வந்து தெற்கிலிருந்து வலுத்திருக்கிறது. அதாவது யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி பகுதியில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டவர்களுக்கு இந்த அரசாங்கம் நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என தென்னிலங்கையைச் சேர்ந்த சிங்கள சமூக செயற்பாட்டாளரான அர்ஜுன தெரிவித்திருக்கிறார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் அவர் கருத்து கூறும்போது இதனை தெரிவித்திருக்கிற அவர், எலும்புக்கூடுகள் அகலப்படுகின்றன, இதில் சிறுவர்கள் பெரியோர்கள் என கொடூரமாக கொலை செய்யப்பட்ட முப்பத்தி நான்கு பேரின் எலும்புக்கூடுகள் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த பிரச்சனையில் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த விடயம் குறித்து சிங்கள மக்களாகிய நாங்களும் தமிழ் மக்களுடன் இணைந்து ஒன்றாக இருக்கிறோம் என்று தெரிவித்திருக்கிறார். யுத்த காலத்தில் ஏராளமானோர் காணாமலாக்கப்பட்டார்கள். அவரது குடும்ப உறுப்பினர்கள் நீண்ட காலமாக அவர்களை தேடும் நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். எனவே இந்த புதிய அரசாங்கத்திடம் நாங்கள் கேட்பது என்னவெனில், நீதி என்பது சமமாக இருக்க வேண்டும். இதற்கு ஒரு தீர்வினை வழங்குங்கள். புதிய அரசாங்கத்திடமிருந்து இந்த பிரச்சனைக்கு தீர் தீர்வு கிடைத்தால்தான் மக்களுக்கும் தீர்வு கிடைக்கும் என சமூக செயற்பாட்டாளரான அர்ஜுன தெரிவித்திருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். தோண்டப்படுகிற அந்த சித்துப்பாத்தி அந்த செம்மணி புதைகுழிகளிலிருந்து இன்னும் எத்தனை எத்தனை எங்களுடைய உறவுகளினுடைய அந்த அவர்களோடு ஒட்டி உறைந்ததாக எத்தனை விடயங்கள் இன்னும் வெளியே வரப்போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மனித புதைகுழி அவலங்களுக்கு என்ன தீர்வு வரப்போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த விடயத்தை மறைப்பதற்காக எங்களுடைய மக்களை பல்வேறான இடங்களில் சில புல்லுருவிகள் சில வேலைகளை செய்து கொண்டிருப்பதை கூட நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஒன்றை மட்டும் நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். செம்மணியில் இருந்து அகலப்படுகிறது எங்களுடைய மக்கள், எங்களுடைய உறவுகள், எங்களுடைய இனம், எங்களுடைய இரத்த உறவுகள் இல்லாட்டு இல்லை என்று விட்டு நாங்கள் ஏதோ ஒரு விடயத்துக்கு துணை போகிறவர்களாக இருந்துவிடக்கூடாது. செம்மணியில் இருந்து அகலப்படுகிற அல்லது தோண்டப்பட்டு வருகிற அந்த ஒவ்வொரு பொருட்களும் சரி, அந்த ஒவ்வொரு எலும்புக்கூடுகளும் சரி, எங்களுடைய உறவுகள் தான். அவர்களுக்காக நாங்களும் நீதி கேட்க வேண்டும். இன்று அவர்களுடையது நாளை எங்களுடையதாக மாறலாம்.
இந்த அவலத்துக்கு ஒரு தீர்வு வேண்டும் என்பதில் நாங்கள் ஒரே இன மக்களாக, ஒரே மக்களாக, ஒரே எண்ணத்தோடு, ஒரே சிந்தனையோடு ஒன்றிணைந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொண்டு இன்றைய செய்தி தொகுப்பை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றொரு செய்தி பார்வையில் உங்களை சந்திக்கிறவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கோபிகை. நன்றி.
நாங்கள் எங்களுடைய இலங்கை தாயக தேசத்திலே இதுவரைக்கும் ஆரம்பத்தில் இருந்து நடைபெற்ற ஒரு இனப்படுகொலைக்கும் எங்களுடைய சர்வ எங்களுடைய தமிழ் மக்களினுடைய மக்களை, சிறுவர்களை, இளைஞர்களை, யுவதிகளை அனைவரையுமே இந்த அரசாங்கத்திலே உள்ள ஆட்சியாளர்கள் தொண்ணூறு தொடக்கம் அதற்கு முதலும் எண்பத்தி மூன்று ஆண்டு கால பகுதியில் இருந்து அதற்கு முற்பாடு நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட எங்களுடைய அந்த போராட்ட தமிழர்களின் வாழ்வியலிலே கொன்று புதைக்கப்பட்ட, பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்ட பெண்கள் உட்பட சிறுவர்கள் உட்பட பல புதைகுழிகளில் பதினொன்றுக்கு மேற்பட்ட புதைகுழிகளில் புதைத்திருக்கின்றார்கள்.
தற்பொழுது பேரணியாக இந்த போராட்டத்துக்கு ஆதரவு அளிப்பதற்காக வந்திருக்கின்ற எங்களது ஈழத்தமிழ் உறவுகள் அனைவரும் எங்களுக்கு இன்னும் ஆதரவாக வலு சேர்ப்பதற்காக தங்களது கையெழுத்துக்களை கையெழுத்திடும் அந்த இடத்தில் சென்று கையெழுத்திட்டதின் பிற்பாடு வந்து அமைதியாக இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு பணிவன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம்.
அவர்களுக்கு நீதி வேண்டியும் எங்களுடைய மண்ணிலே நடந்தது ஒரு இனப்படுகொலை என்பதற்காகவும் அதற்காக நீதி வேண்டி சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்ப்பதற்காக நாங்கள் அனைத்து மக்களுமே அமைப்புகள் மக்கள் இன்று தாயக செயலணியர் ஆகிய நாங்கள் மாவட்ட ரீதியாக வடகிழக்கு இணைந்த தாயக செயலணியினர் நாங்கள் பல இடங்களும் இருந்து இந்த ஆதரவுக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம்.
கையெழுத்துக்களை இடும் அந்த பட்டகையானது நீல கலர் பட்டகையாக சிவலிங்கத்திற்கு முன்பாக இருக்கின்றது. நீங்கள் சென்று உங்கள் கையெழுத்துக்களை இட்டுவிட்டு அமைதியாக வந்து போராட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள்.
எங்களோட மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும். எங்களோட மக்கள் இதுவரை காலமும் கிட்டத்தட்ட போராட்டம் நிறைவு பெற்று எங்களோட போராட்டம் மௌனிக்கப்பட்டு பதினாறு ஆண்டுகளுக்கு பின்பும் எங்கள் இயல்பு வாழ்க்கையை தொடங்க முடியாமல் ஆங்காங்கே புதைகுழிகளும் ஆங்காங்கே தமிழர்களுக்கான இன்னல்களுமே நடந்து கொண்டிருக்கின்றது.
தயவு கூர்ந்து அங்கே அந்த சிவலிங்கம் சிதைந்திருந்த பகுதிகளில் இருக்கின்றவர்கள் தயவு கூர்ந்து இறங்கி ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதற்காகத்தான் நாங்கள் நீதி வேண்டி போராடுகின்றோம்.
தயவு கூர்ந்து அந்த சிவபுரி சிவலிங்கம் அமைந்திருக்கின்ற பகுதியை சூழ இருக்கின்றவர்கள் தயவு கூர்ந்து இறங்கி ஒத்துழைப்பு வழங்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெறுகின்ற எங்களுடைய நாட்டுக்கு வரப்படுகின்ற வரப்படுகிறார் என்று சொல்லப்படுகின்ற ஐக்கிய நாடுகள் சபையின் ஆணையாளர் அவர்கள் இந்த புதைகுழியை வந்து பார்வையிட வேண்டும். எங்கள் மக்களுக்கான ஒரு நீதியை தர வேண்டும். எங்களுடைய இன்னல்களை பார்த்து சர்வதேசத்துக்கு அவர் எங்களை எங்களுடைய பிரச்சனைகளை எடுத்துரைக்க வேண்டும், தான் நேரே வந்து பார்க்க வேண்டும் என்பதற்கு தமிழ் மக்கள் சார்பாக நாங்கள் இங்கே இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
கொல்லி எடுத்து வச்சு கொக்கென்ற கையால என்ற ராசாவுக்கு குடமுடைச்சு போடவே, கொல்லி எடுத்து வச்சு கொக்கென்ற கையால என்ற ராசாவுக்கு குடமுடைச்சு போடவே, அள்ளி பொடியெடுத்து அப்பென்ற கையால ராசாத்திக்கு அண்டிரட்டு செய்யலையே, அள்ளி பொடியெடுத்து அப்பென்ற கையால என்ற ராசாத்திக்கு அண்டிரட்டு செய்யலையே.
இந்த போராட்ட குழுக்கள் கிட்டத்தட்ட இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த இறுதி போராட்டத்தை அணையாத தீபமாக தமிழ் மக்கள் எங்கு நாங்கள் நினைவு கூறி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்துக்கு நாங்கள் முழுமையாக ஆதரவு கொடுத்து நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்துகின்றோம்.
போக்கறிந்து போவாரே, போக்கறிந்து போவாரே, புதைத்த இடத்தையாவது சொல்லுங்க.
ஆகவே தமிழர்களுக்கான ஒரு விடிவு தேவை. அந்த விடிவு கிட்டும் வரை நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். கிட்டும் வரை நாங்கள் தொடர்ந்தும் போராடுவோம்.
எம் இலையூறிய அமுதத்தால் பலமூறி எலும்புகளையாவது காப்பார, எம் இலையூறிய அமுதத்தால் பலமூறிய எலும்பு.
இந்த போராட்டம் தொடர்ச்சியாக நாங்கள் கையெடுப்போம் என்பதை நான் கூறி சர்வதேசத்தின் கண்காணிப்புக்கு எடுத்துச் சொல்கின்றோம். நன்றி.